Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்லையே துண்டு மீன் தான் இருக்குது. பெரிய மீனை கீறி வெட்டி வச்சுருக்காங்க. நல்ல மீன் எல்லாமே இருக்குது. பாறை மீனுமே வெட்டி வச்சுருக்காங்க. வஞ்சிர மீன், இது நம்ம மரிய செல்வி அம்மா தான். வஞ்சிர மீன் இருக்குது. அதுவும் நல்ல பெரிய சைஸில் உள்ளது இருக்குது. பாறையை கீறி அப்படியே வச்சுருக்கு. முழு தலை இருக்குது, துண்டு மீன் இருக்குது. நமக்கு என்ன மீன் வேணாலும் நல்ல சூப்பராக வாங்கும்படியாக இருக்குது. நல்ல பெரிய சைஸில் உள்ள வஞ்சிரத்தை தான் வெட்டி வச்சுருக்காங்க. இவங்களுமே துண்டு மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கேயும் முழு தலை எல்லாமே இருக்குது. நரி மீனும் வெட்டி வச்சுருக்காங்க. இன்னும் ஏதோ ஒரு மீன் இருக்குது. இதுவுமே கால் துண்டு அரை துண்டு எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டால் நமக்கு வெட்டி தந்துடுவாங்க. பக்கத்தில் இருக்கவங்க இந்த செம்பல்லி மீன் நிறைய வச்சுருக்காங்க. முட்டி மீன் இருக்குது, வெள்ளை மீன் இருக்குது. நல்ல எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த செம்பல்லி மீனும் வெள்ளை மீனுங்க சைஸில் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்ல டேஸ்டியான மீன் தான். எல்லாமே மரத்து மீன் அப்படி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது பாருங்கள். இவங்க சின்ன இறாலில் உடச்சி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உடச்சது வாங்கினா நமக்கு கொஞ்சம் வேலை ஈஸி. இவங்களும் துண்டு மீன் வச்சுருக்காங்க. இதை ரெண்டாக நாலாக வெட்டி வச்சுருக்கு. இந்த ஐயா மீன் வெட்டியும் கொடுப்பாரு, விற்கவும் செய்வார். கொஞ்சமாக வச்சு விற்றுட்டு கொண்டு வரவங்களுக்கு சின்ன சின்ன மீனெல்லாம் வெட்டி கொடுத்துருவாங்க வீட்டுக்கு. இதுவும் யாரோ வாங்கினவங்களுக்கு வெட்டி கொடுக்காங்க. இந்த மாதிரி ஒரு துண்டு வாங்கினோன்னா எந்த கடையில் வாங்கினாலும் அவங்களே சின்ன துண்டாக்கி தந்துடுவாங்க. இவங்க நல்ல வெலை மீன் வச்சுருக்காங்க. சின்ன சைஸு கிளாத்தி இருக்குது. மாற்றி கொடுக்குறாங்க பெருசு இல்லைன்னு சொல்லிட்டு. ஐம்பது ரூபா நூறுரூபா அப்படி தான் இருக்கும் கிளாத்தி. சைஸு கண்டாப்பில் ரொம்ப பெரிய கிளாத்தி தான் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். சின்ன சைஸ் எப்போவுமே விலை குறவு தான். இவங்களுமே வெலை மீன் செம்பல்லி மீன் எல்லாம் வச்சுருக்காங்க. வெலை மீன் பெரிய சைஸில் இருக்குது. புளி மீன் இருக்குது. இந்த பெரிய வெலை மீன் எல்லாம் முந்நூறுரூபா அப்படியெல்லாம் கொடுக்கணும் பார்த்துடுங்க. ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வேறு இருக்குது. எல்லா மீனுமே காலையில் ஏலம் பிடிச்சி கொண்டு வர்றது தான். அப்படி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நமக்கு பார்த்த உடனே வாங்குறது மாதிரி உள்ள நல்ல மீன்களாக தான் இருக்குது. இவங்க முட்டி மீன் வச்சுருக்கு, செம்பல்லி மீன் இருக்குது, வெலை மீன் இருக்குது. வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே இந்த காலையில் போய் ஏலம் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷு மீன் தான். நல்ல மீனாக இருக்குது பாருங்கள். இதுவுமே ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு விலை இருக்குது. இந்த சோப்பு மீன் எப்போவுமே விலை குறவு தான். இது கண்ணன் மீனுன்னு சொல்லுவேன் நான். கண்ணன் கொஞ்சம் பெருசாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் எப்போ பார்த்தாலுமே. வெலை மீன் தான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் அது அதுக்கேற்றாப்புல நல்ல டேஸ்டியான ஒரு மீன் தான்.
இவங்கக்கிட்ட வலை மீன், புள்ளி கலவா அப்படின்னு சொல்லிட்டு மீன் வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு மீன் இருக்குது, அது என்ன மீனுன்னு தெரியலை. கொஞ்சம் நீளமாக இருக்குது பார்த்தியலா, நரி மீன் மாதிரி இல்லை, வேறு ஒரு சைஸில் இருக்குது. கலவா மீன் இருக்குது, புளி மீன், அயலை, கண்ணங்குழிச்சாலை இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மீனெல்லாம் வெரைட்டியாக வச்சுருக்கு. பார்த்து பேசி வாங்கலாம். இவங்கள்ட்ட ஃபுல்லாகவே வலை மீன் தான் இருக்குது. எல்லா வலை மீனுமே சூப்பராக இருக்குது பார்த்துடுங்க. நல்ல வலை மீனாக இருக்குது. நல்ல சைஸ் உள்ள பெரிய வலை மீன் தான். சின்ன வலை மீனும் இருக்குது. இவைய ஒரு பெரிய குட்டை நிறைய எல்லாம் ஏலம் எடுத்துகிட்டு வந்து அதை தரம் பிரித்து வச்சு நமக்கு பெரிய மீனை அதுக்கேற்றாப்புல உள்ள விலைக்கெல்லாம் தருவாங்க. இங்கே வந்து கண்ணங்குழிச்சாலை, அயலை, சூரை மீன் அப்படின்னுட்டு இருக்குது. மலர் மீறி இப்போ வெரைட்டி வெரைட்டியாக மீன் கொண்டு வராங்க. சிப்பி வந்தப்போ ஒரே சிப்பியாக தான் இருந்துச்சு. இப்போ நிறைய மீன் வருது அவங்கக்கிட்டையுமே. வாழை மீனும் இருக்குது பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட. இறால், சீலா மீன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. பார்த்து வாங்கலாம். இவங்க இப்போ கொஞ்ச நாளாட்டு தினத்துக்கும் கருவாடு வச்சிட்ருக்காங்க. நமக்கு என்ன கருவாடு வேணும்னாலும் வந்து வாங்கிக்கலாம். இது இவங்க ஓனாக ரெடி பண்ணினது, அதனால் நல்ல மீனாக இருக்கும். துண்டு மீன் இருக்குது, சாலை, அயலை, கூனி மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருவாடு இருக்குது. வெளியூருக்கெல்லாம் கொடுத்து விடணுன்னாலும் இவங்கள்ட்டேருந்து கிலோ போட்டு இல்லை கூறு போட்டு நமக்கு வாங்கலாம். வெரைட்டியாக இருக்குது. இங்கே நவர மீன், கிளாத்தி மீன், பாறை மீன், முட்டி மீன், நெத்தலி, சாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியில் மீன் வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து இடது சைடில் பின்னாடி இருக்க அஜித்தோட கடை தான். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான நல்ல மீன் அவங்கக்கிட்ட கிடைக்கும். நம்ம பார்த்து வாங்கலாம். அந்த நவர மீன் பார்த்தீங்களா, கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. பக்கத்துலேயே புளி மீனும் இருக்குது. விலை பேசி வாங்கும்படியாக தான் இருக்குது. நல்ல கேரண்டியான மீன் அப்படின்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய நாள் அவங்க உயிரோடையே மீன் கொண்டு வச்சுருப்பாங்க. கிளாத்தியெல்லாம் உயிரோடு தான் இருக்குது என்றைக்குமே. சிலதெல்லாம் அப்படியே மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன். நண்டு நண்டுமே ரெண்டு சைஸில் வச்சுருக்காங்க. சீலா மீன், சாலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் இருக்குது. இது சின்ன சைஸு இறால், விலையும் குறவு. கூறு ஐம்பது ரூபாய் தான். நிறைய எடுத்து வைப்பாங்க. இவங்களும் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை உடச்சி வச்சா வாங்குறவங்களும் கொஞ்சம் பார்த்து வாங்குவாங்க. அதனால் இது முழு தலையும் துண்டு போட்டு வச்சுருக்கு. கிளாத்தி நண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நம்ம விலை பேசி பார்த்து வாங்கணும். இந்த நண்டு கிலோ நானூறுரூபான்னு சொன்னாங்க. ரொம்ப சின்னதும் இல்லை, மீடியம் சைஸு நண்டாக இருக்குது. நல்ல நண்டு தான். சாலை மீன் இருக்குது. இனி தான் இவங்களுக்கிட்ட மீன் நிறைய வரும்னு சொன்னாங்க. ஏன்னா டைம் காலையிலே சீக்கிரமாக எடுத்த வீடியோ பார்த்திங்களா. வலை மீன், புளி மீன், அயலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்டே நிறைய மீன் இருக்குது. ஏன்னா கலராக ஒரு செம்பலியில் ஒரு சைஸு மீன் வச்சுருக்காங்க இவங்களுமே.
நல்ல வெலை மீன் இருக்குது பாருங்கள், பெரிய சைஸாக சூப்பரான வெலை மீன். இதெல்லாம் நல்ல விலை கொடுத்தாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சைஸும் பெருசாக இருக்குது. பெரிய சைஸு போக போக டேஸ்ட்டுமே நல்லா தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது பார்த்தீங்களா. இதுவும் ஒரு மீன் இருநூற்றம்பது ரூபாய், இருநூறுபா அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கணும் பார்த்துருங்க. அப்போ தான் தருவாங்க. சில நேரம் பெரிய சைஸு மீனுக்கு முந்நூறுரூபா வரைக்கும் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த சாலை நெத்தலியெல்லாம் கூறு ஐம்பது ரூபாய் தான். நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா போட்டு கேட்டால் போட்டு தருவாங்க. அந்த மாதிரி இவங்கள்ட்ட நம்ம பேரம் பேசி கொஞ்சம் வாங்கலாம். சின்ன சைஸு சூறு எல்லாமே கொஞ்சம் விலை குறவு தான். எப்போவுமே துண்டு மீன்லேயும் சூறை விலை குறவு, முழுசாக வாங்கினாலும் சூறை மீனுக்கு கொஞ்சம் விலை குறவு. ஆனால் நம்ம அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் அதுவும் நல்லதாக இருக்கும் பார்த்துடுங்க. இவங்கள்ட்டையும் கண்ணங்குழி சாலை, சின்ன புளி மீன், வாழை அப்படின்னு சொல்லிட்டு மீன் எல்லாம் வச்சுருக்காங்க. கிளாத்தி இருக்குது, கண்ணங்குழி சாலை. இப்போ கண்ணங்குழி சாலை சீசன் போல் நிறைய வெரைட்டி இருக்குது. இது மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.